Hi guys, welcome to the channel. So இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து நம்ம எள்ளுருண்டை ரெசிபி பார்க்க போகிறோம். ஸோ வெள்ளை எள்ளை வந்து 100 கிராம் வெள்ளை எள்ளை வந்து நான் தண்ணியில் நல்லா இப்படி பாருங்கள், நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அதை வந்து வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து அது ஃபுல்லாக எப்படி வாஷ் ஆகிடுச்சின்னு உங்களுக்கு தெரியும்னா, அந்த ஸ்கின் இப்போ வந்து இந்த ellu பார்த்திங்கன்னா வெள்ளை ellu ஒரு மாதிரி பேல் எல்லோ மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அந்த தண்ணி வந்து அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அப்படின்னா தான் அந்த மேலே இருக்க டஸ்ட்டோ மண்ணோ அதெல்லாம் வந்து வாஷ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து நல்லா நீங்கள் கையை விட்டு தேய்ச்சி நீங்கள் அதை வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் வந்து வாஷ் பண்ண எள்ளை வெறும் கடாயில் எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்காம இதை போட்டு நல்லா வறுக்கணும். நான் கம்மி குவான்டிட்டி செய்கிறேன். ஸோ அதனால் நிறைய பலகாரம் செய்கிறதால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு 100 கிராம்ஸ் எள்ளுக்கு வந்து 80 கிராம் வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. ஸோ கிராம் கணக்கில் சொல்கிறேன், நீங்கள் கிராம் கணக்குலேயே பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கை விடாமல் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வந்து வச்சு நல்லா நீங்கள் வறுத்துக்கணும். ஸோ இதை நீங்கள் வறக்க வறக்க பார்த்தீங்கன்னா அது எப்படி வறுத்துருச்சுன்னு பார்த்தா இந்த கரண்டி நம்ம யூஸ் பண்ணுற கரண்டியில் ஒட்டாமல் வரும் அண்ட் உதிரியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நான் கைவிடாமல் அதை நான் வறுத்துக்கிறேன். ஸோ அது நல்லா வறுத்துச்சுன்ட்டு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளுங்க, அது வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும். அண்ட் கரண்டிலேருந்து நீங்கள் எடுத்து போடுறப்ப இப்போ வந்து நல்லா ஒட்டின மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து உதிரியான ஸ்டேஜ் வரும். ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து இது நான் வந்து ஒரு எனக்கு ஒரு 5 to 7 minutes approximately 100 gram காய்ச்சி. நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக ஆக்க ஆக்க உங்களுக்கு வந்து நீங்கள் டைம் ஆஃப் அந்த இது வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ இது மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து வெள்ளை எள்ளுலேயும் செய்யலாம், கருப்பு எள்ளுலேயும் செய்யலாம். எனக்கு நான் ஆல்ரெடி முறுக்குலாம் வந்து நம்ம கருப்பு ellu தான் போடுவோம். ஸோ அதனால் வெள்ளை எள்ளில் நான் வந்து உருண்டை செஞ்சுக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு இருக்கிறதோட இப்போ இருக்க ஸ்டேஜ் பாருங்கள், நல்லா உதிரியாக ஆயிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், இது வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. ஸோ லைட்டாக வெடிக்குது. உங்களுக்கு கேமராவில் தெரியுதா எனக்கு தெரியல, பட் நல்லா உதிரியானதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த கரண்டியில் வந்து பாருங்கள் கொஞ்சம் தான் ஒட்டியிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் டன். இப்போ பாருங்கள் அந்த கார்னரில் வந்து நல்லா பொரியிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் பர்ஃபெக்டான ஸ்டேஜ். ஸோ நெக்ஸ்ட் அதை எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். அதுக்கப்புறமா வெல்லத்தை தண்ணி ரெண்டும் போட்டு பாகு எடுக்கணும். அந்த பாகோட கன்சிஸ்டன்சி வந்து இப்படி உருட்டினா அழகாக வெளியே நம்மளுக்கு பால் மாதிரி வரணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வரணும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஏலக்காவை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு கம்மியாக ஆட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஸ்மெல்லாகவும் இருந்தால் அது ரொம்ப நல்லா இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளை நம்ம போடுறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து நம்ம கையில் வந்து ஆயில் வந்து இல்லைன்னா கீ இது எதனா ஒன்று நம்ம கையில் தொட்டுட்டு நம்ம சூடாக இருக்கிறப்பவே இந்த மாதிரி பாலாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கணும். ஸோ நல்லா கை தாழ்கிற அளவுக்கு சூடில் இருக்கிறப்பவே பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா அது அப்படியே பிளேட் மாதிரி ஒட்டிக்கும். பாருங்கள், இன்னும் நீங்கள் நல்ல ஸ்மூத்தாக வேணும்னு நினச்சிங்கன்னா பாவை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். ஸோ இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த ஸ்நாக்கை செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பை.